வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மிக கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம்னு கூட சொல்லலாம். தங்கம் விலையை கேட்டால் அப்படியே ஆடி போய் உங்களுக்கு ஹார்ட் அட்டேக்கே வந்துடும். அந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குங்க. அதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளியோட விலை ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதுக்கு மாறா தங்கத்தோட விலை கடுமையாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூற்றி எட்டு ரூபாவாக இருக்குது. பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நூறு பத்து ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி மட்டும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாவும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை உயர்வுள்ள வெள்ளியோட விலை காணப்பட்டாலும் மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வெள்ளியோட விலை ஐயாயிரத்துலேருந்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாக இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபா, எட்டு கிராமுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலை சரிவில் காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு நாலாயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சவரனுக்கு நாலாயிரத்தி இரநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது சவரனுக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி நாற்பத்தைந்தாவும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபதா இருக்குது. பத்து கிராம் எழுபதாயிரத்து நானூற்றி ஐம்பதாக காணப்படுது. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாவும் எட்டு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு நாலாயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நான்காயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுது எட்டு கிராமுக்கு. இது மேலும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி இரநூறுலேருந்து ஏழாயிரத்து முந்நூறு வரைக்கும் ஒரு சவரனுக்கு, அதாவது எட்டு கிராமுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சரிவுக்கெல்லாம் முக்கியமான ஆதாரமாக வித்துட்டது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அதிபர் தேர்தல். அந்த அமெரிக்கா அதிபர் தேர்தலுக்கு முன்னாடி வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அதோட பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிஞ்ச வேகத்தில் சரிவின் வேகம் தாக்கமும் இரண்டு அல்லது மூன்று மடங்கு அதிகமாயிருச்சுன்னு சொல்லலாம். தொடர்ச்சியாகவும் காணப்படுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இதுவரை நமக்கு வந்து தங்கத்தோட விலை ஏற்றமே இல்லை. அதே போல் நாளைக்கும் பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர்னு உயர்ந்து காணப்பட்டது. இப்போ திடீர்னு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு டாலருக்கு கீழே காணப்படுது. இந்த வாரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகமும் தாக்கமும் ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே வருது. அதற்கு ஈடு கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிவிலேயே காணப்படுது. இதற்கு மாறா அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக சிறப்பாக அமைஞ்சிருக்கு.